கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தி வந்து பார்த்தோம்னா அவங்க ராஜராஜன் காலத்தில் மாலையில் தான் வந்து அந்த பொருள் இருக்கிறத அவங்க கௌசல்யா மூலமாக கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதியை பார்த்தோம்னா விருமனும் அவங்க மச்சானும் சேர்ந்துக்கிட்டு வந்து தூக்கியிருந்தாங்க. அதுக்கடுத்தது ரேவதி ஒரு குடனில் வந்து அடைச்சி வைக்குமோ ரேவதி வந்து சொல்கிறாங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து ரேவதியோட கதையை முடிக்கிறதுக்காக வரவும் கரெக்டான இடத்துல கௌசல்யா அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடித்து வெளுத்து வாங்குறாங்க. எல்லாருமே பயந்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி ஓடிடவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ரேவதியை காப்பாற்றிருந்தாங்க கௌசல்யா. அப்போ ரேவதி வந்து சொல்கிறாங்க, மேடம் நல்ல நேரத்துக்கு கரெக்டாக நீங்கள் வந்தீங்க, நீங்கள் மட்டும் வரலன்னா இவங்க என் கதையை முடிச்சிருப்பாங்க, நீங்கள் யார் மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே கௌசல்யா வந்து தன்னை பற்றி சொல்கிறாங்க, நான் வேற யாரும் இல்லை, கார்த்தியோட ஃப்ரெண்டு தான் நான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரேவதி வந்து என்ன மேடம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாம் கார்த்தி படித்தா அதே காலேஜில் தான் நானும் படித்தேன், ஒரு ஃபங்க்ஷனில் தான் நானும் கார்த்தியும் வந்து சந்திச்சுக்கிட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் கார்த்தி வந்து எனக்கு ஃபோன் பண்ணார், கோயில் கும்பாபிஷேகம் இப்படி நடக்குது, இதில் நிறைய பிரச்சனைகள் வரும், அதனால நீங்கள் தான் வந்து எனக்கு எப்படியாவது வந்து ஏதாவது ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாரு. ஏற்கனவே கோயில் கும்பாபிஷேகத்தில் அவள் அம்மாவோட கதை வந்து முடிஞ்சிருக்குதான், அந்த மாதிரிக்கு வந்து இனிமேல் என் குடும்பத்தில் நான் யாரையும் இழக்க தயாராக இல்லை, அதனால நீங்கள் வரணும்னு சொல்லிக்கிட்டாரு, அதனால தான் நான் வந்தேன், நான் போலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரேவதி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கௌசல்யா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒரு அம்மா உங்ககிட்ட வந்து இந்த மாதிரிக்கு வந்து ஒரு பொண்ணுக்கு பிரசவ வலியால் துடிச்சிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வாங்கணும்னு சொல்லி அழைச்சிட்டு போனாங்களா, அப்பவுமே எனக்கு சந்தேகம் வந்தது, அதனால தான் நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரேவதி வந்து சொல்றாங்க, நல்ல நேரத்தில் என்னை வந்து நீங்கள் காப்பாத்துனீங்க அப்படின்னு சொல்லவும் சரி வா ரேவதி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யா பார்த்தோம்னா ரேவதி அழைச்சிக்கிட்டு வரவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதி நீ எங்கே போகணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ரேவதி வந்து தனக்கு நடந்த ஆபத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க தான் என்னை காப்பாத்துனாங்க அப்படி சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி வந்து அவங்களுக்கு நன்றி சொல்றாங்க. அப்போ கௌசல்யா சொல்லிட்டு இருக்கிறாங்க, நானும் உங்க மாப்பிள்ளையும் வந்து ஒரே காலேஜில் படிச்சவங்க தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது இவங்க உண்மையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு அப்போ வந்து சந்திரகலா வந்து பாக்குறாங்க. ஆஹா நல்லதா போச்சுதே, இவங்க எல்லாம் உண்மையை சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு உடனே சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மேடம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, என் மாப்பிள்ளை வந்து அந்த அளவுக்கு படிக்காதவராச்சு அப்படிங்கும்போது உடனே வந்து சந்திரகலா சொல்றாங்க, அக்கா உனக்கு என்ன ஒரு மாப்பிள்ளையா இருக்கிறாரு, ரெண்டு மாப்பிள்ளை இருக்காருல்ல, அவர் வந்து மயில் வாகனத்தை பத்தி அவங்க சொல்லல, கார்த்தியை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே கௌசல்யா ஆமான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து ரேவதி வந்து பார்த்தோம்னா கௌசல்யாவோட கையை பிடிக்கிறாங்க. அப்படி இருக்க பிடிச்சதுமே கௌசல்யா புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அடுத்தது அவங்க பேச்சை மாத்திரவும் அப்போ ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்கம்மா இவ்வளோ நேரம் கார்த்தின்னு சொன்னது வேற யாரும் இல்லை, பாட்டியோட பேரனை பத்தி தான், இவர் பேரு ராஜால அப்படின்னு சொல்லவும் அப்படி சொன்னதுமே வந்து கௌசல்யாவுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத மட்டும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு தாங்க. அப்போ சந்திரகலா நினைக்கிறாங்க, அவங்க வந்து எல்லா உண்மையும் சொல்றதுக்காக வந்தாங்க, ஆனா அந்த ரேவதி குறுக்க புகுந்து தடுத்துட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரியும் அப்படியா மேடம்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ரேவதி வந்து சொல்கிறாங்க, சரிதாம்மா நான் அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் பேசணுமான்னு சொல்லிட்டு அவங்க தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ வந்து கௌசல்யா சொல்கிறாங்க, ரேவதி எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கும்போது உடனே வந்து ரேவதி நடந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரிக்கே வந்து கார்த்தியும் ராஜாவும் ஒன்று தான் அப்படிங்கிறாங்க. என்ன ரேவதி சொல்கிறேன் எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கும்போது உடனே நடந்த எல்லா கதையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்காகவும் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காகவும் தான் கார்த்தி வந்து ராஜான்னு சொல்லிக்கிட்டு வேஷம் போட்டுட்டு இந்த குடும்பத்தில் இருந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கௌசல்யா சொல்கிறாங்க, ஐயோ கார்த்தி எவ்வளோ பெரிய ஆள், அவர் வந்து ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காகவும் இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடத்துறதுக்காகவும் இவ்வளோ தூரம் அவர் கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. நான் ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் நான் உடைக்க பார்த்தேன்னா நல்ல வேளை ரேவதி நீ இடையில புகுந்து இதை தடுத்த, இல்லைன்னா நான் எல்லா உண்மையும் நான் உடைச்சிருப்பேன் அப்படிங்கவும் அப்போ வந்து ரேவதி வந்து சொல்கிறாங்க, எல்லாம் சரிதான், ஆனால் வந்து கார்த்தி வந்து கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுமே எல்லா உண்மையும் சொல்ல போகிறதா சொல்லியிருக்கிறாரு, அதை நினச்சதான் எனக்கு கவலையாக இருக்குது அப்படிங்கும்போது ஏன் சொன்னா என்ன அப்படிங்கும்போது இல்லை சொன்னாக்கி எங்கள் அம்மா கண்டிப்பாக வந்து கார்த்தியை வந்து வீட்டை விட்டே அனுப்பி விட்ருவாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குமோன்னு நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கவும் உடனே கௌசல்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு ரேவதி, கார்த்தி வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா கண்டிப்பாக வந்து அதில் காரணம் இல்லாமல் இருக்காது, அவர் உண்மையை சொல்கிறாருன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு பின்னாடி சரியான ஒரு காரணம் இருக்கும், அதே மாதிரிக்கு உன் வாழ்க்கையும் வந்து நாசமாகாது, அதெல்லாம் யோசனை பண்ணி தான் ஒரு முடிவெடுப்பார், அதனால நீ எதை பற்றி நீ கவலைப்படாமல் நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் உங்களுக்கு எங்கள் அம்மாவை பற்றி தெரியாது அப்படிங்கும்போது எங்கள் பாரு நீ சொல்கிற விஷயத்தில் வச்சு உங்கள் அம்மா எப்படிப்பட்டவங்கன்னு நான் ஓரளவுக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதே நேரத்தில் எனக்கு கார்த்தியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்திகிட்ட வந்து அவங்க காளியம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன கார்த்தி இன்னொரு பொருளை தேடி நீ அலைஞ்சிட்டு இருக்கிறியா, கண்டிப்பாக கிடைக்கவே செய்யாது, நீ எங்கே தேடினாலும் சரிதான், அது நானா சொன்னால் மட்டும்தான் உனக்கு தெரியும், இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சாமுண்டீஸ்வரி கிட்ட போய் நீ எல்லாம் உண்மையை போட்டு உடச்சிரு, அதுக்கு பிறகு நானே அந்த பொருள் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன் அப்படிங்கவும் அப்படி சொல்லிட்டு காளியம்மாள் ஃபோனை வச்சிருந்தாங்க. இதனால கார்த்தி வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு எப்படியாவது அந்த பொருளை கண்டுபிடிச்ச திருன்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து சண்முகத்தோட வீட்டை வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ சண்முகத்தில் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, சண்முகம் நீங்கள் தான் இந்த மாதிரிக்கு பொருளெல்லாம் வந்து விற்றுருக்கீங்களான்னு சொல்லி கேட்கும்போது உடனே நாங்கள் அதாவது நான் வந்து இந்த மாதிரிக்கு கிணறு வெட்டுறதுக்கெல்லாம் வந்து பாறைகளாக இருந்தாக்கி இந்த மாதிரிக்கு பொருளை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லவும் அப்படி நீங்கள் வந்து யாருக்கு கொடுத்தீங்க அப்படிங்கும்போது நேற்று காளிமாலோட வீட்டில் தான் கொண்டு கொடுத்த அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் காளிமாலுக்கு கிணறு வெட்டு கொடுக்கல, இந்த மாதிரிக்கு கோயில் கும்பாபிஷேகத்தை தடுக்கிறதுக்காக இப்படி வச்சிருக்கிறா அப்படிங்கவும் இது கெட்டதுமே சண்முகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா எத்தனை பொருள் வித்தீங்கன்னு கேட்கும்போது ரெண்டு பொருள் அப்படிங்கிறாங்க. அப்போ டைம் அப்படின்னு சொல்லும்போது அந்த டைமையும் சொல்றாங்க, நீங்க ரெண்டு பொருள் கொடுத்ததுல ஒரு பொருளை கண்டுபிடிச்சி இந்த டைமே நான் ஸ்டாப் பண்ணிட்டேன், ஆனா இன்னொரு பொருள் வந்து எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல, அவங்க வந்து இந்த மாதிரிக்கு கோயில் கும்பாபிஷேகத்துல இப்படி ஒரு விபரீதத்தை பண்ணதுக்காக தான் இந்த காளிமால் வாங்கியிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சண்முகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்படிலாம் தெரிஞ்சா நான் கண்டிப்பா நான் கொடுத்துருக்கவே மாட்டேனே, அவங்ககிட்ட நான் கேட்டேன், ஆனா அவங்க எங்க அவங்க வந்து என்கிட்ட பொய் சொல்லி இந்த மாதிரிக்கு ஏமாத்தி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்றதுக்கு நானும் கூட இப்போ வந்து கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தான் வர்றதுக்காக நான் கிளம்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து கார்த்தி வந்து அவங்க கௌசல்யாவுக்கு ஃபோன் பண்றாங்க.
சொல்லு கார்த்தி அப்படிங்கும்போது அப்போ வந்து அவங்க கௌசல்யாட்ட சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு ஒரு பொருளை வந்து கோயிலுக்குள்ள தான் வச்சிருக்கிறாங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் தேடி பாருங்கள் அப்படின்னு சொல்லவும் உடனே கௌசல்யா சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ராஜராஜனை தான் காட்டுறாங்க. அப்ப ராஜராஜன் இருக்கிற இடத்துக்கு கௌசல்யா வந்துருந்தாங்க. அப்ப கௌசல்யா பார்த்தோம்னா எல்லா இடத்தையுமே தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ராஜராஜன் போட்டிருக்கிற மாலையில வந்து அவங்களுக்கு சந்தேகம் வருது. அப்படி இருந்து சந்தேகம் வரும்போது உடனே கௌசல்யா வந்து அவங்க கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. கார்த்தி, எனக்கு என்னமோ உங்க மாமா கழுத்துல மாலை போட்டிருக்காங்களா, அதுலதான் எனக்கு சந்தேகமா இருக்குது. ஆனா இப்ப போய் நான் மாலையை கழட்டுங்கன்னு சொன்னா ஊருக்காரங்களும் அதாவது மத்த வந்து எல்லாருமே வந்து என்னை ஏதாவது நினைச்சிடக்கூடாது, இதுவே நீங்க வந்து கேட்டாக்கி கண்டிப்பா நீங்க ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவீங்க, அதனால உடனடியா வாங்க அப்படிங்கும்போது மேடம் நான் கோயில் பக்கத்துல வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் மயில் வாகனமும் பார்த்தோம்னா கோயிலுக்குள்ள ஓடோடி வராங்க. அப்போ உடனே கௌசல்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த மாலையை பாருங்களேன் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தியும் மயில் வாகனமும் ராஜராஜன் பக்கத்துல வராங்க. வந்ததுமே கார்த்தி வந்து அவங்க ராஜராஜன் சொல்றாங்க, மாமா அந்த மாலையை கழட்டுங்க, வேற மாலை போட்டுக்கிடுங்க அப்படிங்கும்போது உடனே ராஜராஜன் கேட்குறாங்க, என்னாச்சு கார்த்தி மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நான் சொல்றேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து ராஜராஜனும் சரிதான் மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க அந்த மாலையை கழட்டுறதுக்காக போகும்போது அப்போ வந்து பூசாரி வந்து தடுக்கிறாங்க, இப்படி கழுத்துல போட்டிருக்கிற மாலையை கழட்டக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்ல இந்த மாலைக்கு பதில் வேற மாலையை போட்டுக்கிடுது அப்படின்னு சொல்லவும் அப்போ அவங்க என்னென்னமோ சொல்லி கார்த்தி வந்து சமாளிச்சிருந்தாங்க. அடுத்து ராஜராஜன் கழுத்துல இருக்கிற மாலையை வந்து அவங்க கழட்டியிருந்தாங்க. கழட்டினதுமே வந்து கௌசல்யா கார்த்தி இவங்க மூணுருமே வந்து அந்த மாலையை எடுத்துட்டு போய் தனியா போய் பாக்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அவங்க சந்தேகப்பட்டு சரியா போச்சுது. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மள வெயிட் பண்ணி பார்க்கலாம்.